அதனால்தான் அல்லாஹ் இதை நமக்கு அறிவுரையாக குறிப்பிடுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்தி, அல்லாஹ்வை அஞ்ச வேண்டிய முறைப்படி அஞ்சுங்கள். வெறுமனே நான் அல்லாஹ்விற்கு பயப்படுகிறேன் என்று ஒற்றை வார்த்தையில் சொன்னால் போதாது. எப்படி பயப்பட வேண்டுமோ, அல்லாஹ்வை எப்படி அஞ்சி நடந்தால் உனது செயல்பாடுகள் மாற்றம் ஏற்படுமோ, உனது வாழ்க்கையிலே மாற்றம் ஏற்படுமோ, உனது வியாபார முறையிலே, குடுக்கல் வாங்கலிலே, குடும்ப அணுகுமுறையிலே என்று எல்லாவற்றிலேயும் அல்லாஹ்வின் அச்சம் ஒருவனது வாழ்க்கையில் பிரதிபலித்தால் அவனது வாழ்க்கை எப்படி மேம்பட்டிருக்குமோ அதுபோன்று மேம்பட்ட வகையில் பயப்பட வேண்டிய முறைப்படி அல்லாஹ்விற்கு நீங்கள் பயந்து நடங்கள். அதற்கு பிறகு அல்லாஹ் குறிப்பிடுகிறான், வலா தமூத்துன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர மரணித்து விடாதீர்கள். இப்போது நீ முஸ்லிமாக இருக்கிறாய், இந்த தருணத்திலே நீ கொள்கைவாதியாக இருக்கிறாய், இந்த தருணத்திலே உன்னை நீ ஏகத்துவவாதி என்று சொல்லிக் கொள்ளலாம், இது பெரிய விஷயம் அல்ல. அல்லாஹ் நமக்கு அறிவுறுத்துகிறான், அத்தனை முஸ்லிம்களுக்கும் அல்லாஹ் அறிவுறுத்துகிறான், இப்போது நீ முஸ்லிமாக இருக்கின்றாயே, இந்த நிலையிலேயே நீ மரணிக்க வேண்டும், அதில் உன்னுடைய கவனத்தை செலுத்திவிடு. வலா தமூத்துன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன், நீ முஸ்லிம்களாகவே தவிர மரணித்து விடாதீர்கள். இறுதி மூச்சு வரை இப்போது நீ கொண்டிருக்கிற இறை நம்பிக்கையை கொண்டிருக்க வேண்டும். மரணிக்கும் போதும் இந்த கொள்கை உனது உள்ளத்திலே தாங்கியவனாக நீ மரணிக்க வேண்டும். இதுதான் அல்லாஹ் நமக்கு சொல்லுகிற அறிவு.